சிவாய நம. MounaYogi மகான் தேவராசு சுவாமிகள் புதுச்சேரி நகரில் உள்ள முத்தியால்பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை தம் திருவுடலை சுமந்தவாறு வலம் வந்துள்ளார். யாராவது வந்து அவர்களிடம் தங்கள் நோய்கள் பற்றியோ அல்லது குறைகளை சொன்னால் மண்ணை அள்ளி கையில் கொடுப்பார். அதை நெற்றியில் இட சைகை மூலம் செய்வார். சில அன்பர்களுக்கு வாயில் போட்டுக்கொள்ள சைகை காட்டுவார். பிணிகள் எல்லாம் விலகிவிடும். முத்தியால்பேட்டை நாலு மூலை உள்ள மிளகாய்ப்பழ சாமியார் கட்டிய முருகன் கோயில் அருகில் பெரும்பாலும் காணப்படுவார். சாமி ஒரே இடத்தில் பார்க்க முடியாது. வேகமாக சென்று கொண்டிருக்கும் அவர் எந்த கடை ஓரத்திலாவது நின்றுவிட்டால் அந்த கடையில் அன்று அமோக வியாபாரம் நடக்கும். உணவகம் சென்று இட்லி வடை எடுத்து வீதியில் எறிந்து விட்டு செல்வார். அன்று அங்கு அமோக வியாபாரம் நடக்கும். சிறு பிள்ளைகள் சுவாமியை பின்தொடர்ந்து தெருவில் செல்வார்கள். அப்போது தெருவில் இருக்கும் மண்ணை கையில் எடுத்து பிள்ளைகள் கையில் வைப்பார். கையில் வைத்த மண் சர்க்கரையாக மாறிவிடும். பிள்ளைகள் சர்க்கரையாக வாயில் போட்டுக்கொண்டு ஓடுவார்கள். சுவாமிகள் மௌனத்தில் ஆழ்ந்து மகா மௌனத்தில் நிலை திளைத்து விடுவார். யாரிடமும் உணவுக்காகவும் கையேந்தியது இல்லை. ஒரு அன்பர் பலமுறை உணவு கொடுத்தும் அதை உணவை ஏற்கவில்லை. கடைசியில் கூழை கொடுத்துள்ளார். அதை ஒரு கொட்டாங்கச்சி காட்டியுள்ளார். அதில் ஊற்றி கொடுத்த பிறகு சுவாமி அதை பருகி உள்ளார். அது முதல் சுவாமிகளுக்கு கூழை கொடுத்து வந்துள்ளனர். ஒரு முறை முத்தியால்பேட்டை கடத்தெருவில் உள்ள பிள்ளையார் கோயிலில் சித்தரை யாரோ கொலை செய்து விட்டார்கள் என்றும் தலையும் உடலும் தனித்தனியாக இருப்பதாக உள்ளூர் காவல் நிலையத்தில் சிலர் புகார் செய்தனர். விரைந்து சென்று பார்த்த பொழுது சுவாமிகள் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்தார். இதே போன்று மறுநாளும் புகார் வர விரைந்து சென்ற காவலர்கள் தங்கள் முன்னால் சித்தர் நடந்து செல்வதைக் கண்டு மிகவும் வியந்து போனார்கள். சித்தரின் சித்து வேலை என்று அறிந்து காவலர்கள் திரும்பிச் சென்றனர். இதன் பிறகு சித்தர் அந்த கோயிலில் படுப்பதை தவிர்த்து விட்டார். அவரது தேகம் மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருந்தது. அவர் நடந்து கொண்டே இருப்பார், எங்குமே உட்கார மாட்டார். மகா மௌனத்திலே இருந்தார். ஒரு முறை காலாப்பட்டு சாலை ஓரமாக சென்று கொண்டிருந்தவரை ஒரு வாகனம் வந்து பின்னால் இருந்து மோதியது. சுவாமி தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தார். ஊர் மக்கள் அவரை தூக்க சென்றனர். பலத்த இரத்த காயங்களுடன் எழுந்த சித்தர் எதுவும் நடக்காத போன்று எழுந்து நடக்க தொடங்கினார். இதை கண்ட மக்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. சித்தர் அங்கிருந்து மரக்காணம் வந்தார். அங்கிருந்து பேருந்து நிலையத்தில் உள்ள இட்லி கடை வைத்திருந்த ஒரு மூதாட்டியிடம் பசிக்காக கையை காட்டினார். காலையிலிருந்து வியாபாரமாகாமல் இருந்ததால் சுவாமிகளை விரட்டினார் அந்த மூதாட்டி. அங்கிருந்து சித்தர் சென்று விட்டார். அன்று முழுவதும் எந்த வியாபாரமும் நடக்கவில்லை. மேலும் அந்த மூதாட்டியால் வாயே திறக்க முடியல, நகர முடியல.
இவரை தேடி வந்த மூதாட்டியின் பேத்தி இவரின் நிலையை கண்டு கண்ணீர் வடித்ததால் அருகில் இருந்தவர்களிடம் இருந்து நடந்ததை அறிந்து கொண்ட பேத்தி சித்தரை தேடி கண்டுபிடித்து அவரிடம் மன்னிப்பு கேட்டார். பாட்டி குணப்படுத்தும்படி கெஞ்சினார். மனம் வருந்திய சித்தர் பாட்டியை லேசாக தடவி கொடுத்தார். பாட்டி பழைய நிலைக்கு திரும்பினார். அங்கிருந்து சித்தர் வன்னிய நல்லூர் சேர்ந்தார். அங்குள்ள நாம மரத்தடியின் கீழ் சுவாமி ஆறு நாட்கள் தங்கினார். நாவல் மரத்தை உற்று பார்ப்பதும் வணங்குவதுமா இருந்த சித்தரை பார்த்த ராமாயி என்ற உள்ளூர் பெண் அவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து தந்தார். அதை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. தான் கொண்டு வந்த கூழையாவது குடிக்கும்படி கேட்டுக்கொண்டார். சித்தரும் கூழை குடித்தார். குடித்து முடித்த சித்தர் அவளுக்கு சிறிது மண் அளித்தாராம். அதை வீட்டில் வைத்த இடத்தில் நூறு ரூபாய் நோட்டு ஒன்று இருந்ததாம். தபால்காரன் மனைவியின் வயிற்று வலியை தன் அளித்த மண்ணை பூச செய்து அந்த நிமிஷமே குணமடைய செய்தார். அவ்வூரில் வசதி குறைந்த அம்மணி அம்மாள் என்ற வயதான அம்மையார் வீட்டில் அமர்ந்திருந்தார். அம்மணி அம்மாள் சித்தரை அங்கிருந்த கம்பால் அடித்து விரட்டினார். சித்தர் மிரண்டு மரத்தடியிலே வந்து அமர்ந்து விட்டார். சித்தரை பிரம்பால் அடித்த பெண் மறுநாள் வீட்டை விட்டு வெளியே சென்றவர் இன்று வரை வீடு திரும்பவில்லை. அவர் சித்தரை அடித்ததால் ஏதேனும் தண்டனை அடைந்திருக்கலாம் என்று மக்கள் நம்பினர். இறைவனை அடையும் நேரம் வந்து விட்டது உணர்ந்த சித்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆனி மாதம் செவ்வாய்க்கிழமை மாலை மூன்றரை மணிக்கு பூராட நட்சத்திரத்தில் உடற்சட் உடற்சட்டை தூக்கி எறிந்தார். அன்று கூழ் கொண்டு வந்த ஏழுமலை என்ற நபரை அருகே இருக்க சொன்னார். கூழ் குடிக்காமல் இருந்துள்ளார். தான் சமாதி அடையும் நேரத்தில் பயங்கர சிரிப்பொன்று சிரித்தார். அதன் பிறகு அவர் உடலில் எந்த சலனமும் இல்லை. ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அந்த இடத்தில் ஒரு சிறிய மேடை கட்டி வழிபட்டு வந்தனர். சித்தரின் சீடர்களான கோவிந்த சுவாமி மற்றும் ராஜப்பா ஆகிய இருவரின் கனவிலும் தேவராசு சுவாமிகள் தோன்றி தம் சமாதி அடைந்த இடத்தை உணர்த்தினார். என்றோ எடுத்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு உள்ளூர் மக்களின் உதவியால் சுவாமிகளின் சமாதியை கண்டுபிடித்தனர். சமாதியை நெருங்கிய சீடர்களுக்கு ஆவி வடிவில் சுவாமிகள் தரிசனம் தந்துள்ளார். அத்தகைய சித்தரை நாமும் வணங்கி அவருடைய ஆசிர்வாதம் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.